எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப வித்தியாசமான ஒரு மாங்காய் பச்சடின்னு சொல்லலாம், மாங்காய் கொஜ்ஜுன்னு சொல்லலாம். மாங்காய் வச்சுன்னு செய்ய போகிறோம். இது வந்து சாதத்துக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, அடைக்கி, ப்ரெட்டுக்கு வந்து ஜாம், சாஸ்லாம் வச்சு சாப்பிட்றாங்க இல்லையா, அதெல்லாம் ரொம்ப கெடுதல். மாங்காய் சீசன் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பச்சடி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாங்காய் பச்சடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மாங்காய் பச்சடிக்கு ஒரு கப்பு மாங்காய் எடுத்துன்னு இருக்கேன். ஒரு கப்பு எடுத்துட்டா அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக நம்ம வெல்லத்தை துருவி வச்சுக்கலாம். உப்பு, மிளகாய் பொடி, வெந்தயம். புளிப்பு மாங்காவாக இருந்தால் நல்லாயிருக்கும். மாங்காவை பொறுத்து தான் நம்ம வெல்லம் சேர்க்கணும். அதிக அளவுக்கு வெல்லம் சேர்க்குறதோ குறைச்சி சேர்க்குறதோ, காரமும் அப்படி தான், நம்ம இஷ்டம்தான் உங்களுக்கு. இந்த ஒரு கப்பு மாங்காய் அப்படிங்கிறது கல்லாமணி மாங்காய் நான் எடுத்துன்னு இருக்கேன். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு கால் கிலோன்னு வச்சுக்கோங்களேன். தோல் எடுத்து எப்படி நறுக்கியிருக்கேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். செதில் செதிலாக நறுக்கியிருக்கேன். இப்போ இது வந்து அடுத்தது வெல்லத்தை துருவி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கட்டி கட்டியாக உடைக்காமல் துருவி வச்சுருந்தா சீக்கிரம் உங்களுக்கு கரையும். இப்போ எப்படி இதை செய்யலான்னு பார்ப்போம். முதல்ல ஒரு வாணலி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம தோல் எடுத்து நறுக்கி வச்சுருக்கிற அந்த மாங்காவை சேர்த்துட்டு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் எடுத்துக்கிற மாங்காய் ரொம்ப கெட்டியாக இருந்தால் தண்ணி அளவு ஜாஸ்தி வேணும். ஏன்னா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். கிளிமூக்கு மாங்காய் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். ஏன்னா அது ரொம்ப மெல்லிசாக இருக்கும் தோலெல்லாம். தோல் மெல்லிசாக இருந்தாவே சீக்கிரமாக உங்களுக்கு மாங்காய் உள்ளே வந்து சதப்பத்து வெந்துடும். அஞ்சே நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா மாங்காய் நல்லா வெந்துடும். நல்லா சேர்ந்துட்டா மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்ச வெல்லத்தில் பார்த்துக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வீட்டில் குழந்தைங்கள்லாம் நிறையா இருக்காங்க, நீங்கள் ப்ரெட்டுக்கெலாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வெல்லம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். பெரியவங்க மட்டும் இருக்கீங்கன்னா வெல்லத்தை கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன். வெல்லம் வந்து உங்களுக்கு நல்லா கொஞ்சம் கூட சேர்த்துட்டிங்கன்னா இந்த காரம் வந்து மட்டுப்படும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹாட் அண்ட் ஸ்வீட்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நான் இதே மாதிரி ஹாட் அண்ட் ஸ்வீட் மாங்காய் தொக்கு அப்படின்னு போட்டிருக்கேன். ஒரு வருஷம் வரைக்கும் கெடாமல் இருக்கிறதுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் அந்த வீடியோவுடைய லிங்க் உங்களுக்கு தரேன். நல்லா உங்களுக்கு இந்த மாங்காவோட எல்லாமே சேரணும். அந்த இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சேரணும். இப்போ அதுக்குள்ளே நம்ம வெந்தயத்தை வறுத்துக்கலாம். ஒரு பக்கம் மாங்காய் வந்து வெல்லத்தோட கொதிச்சுன்னு இருக்கட்டும். ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயத்தை வறுத்துக்கலாம். நாங்கள் இதை வந்து கொஜ்ஜு அப்படின்னு சொல்லுவோம். வெந்தயம் சேர்த்தாலே அது கொஜ்ஜுமோ, ஏன்னா வெந்தயமும் உடம்புக்கு நல்லது. மாங்காவோட உங்களுக்கு அந்த காரமெல்லாம் சேர்கிறப்ப உங்களுக்கு இந்த வெந்தயம் போடுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லாவே நல்லா பிளெண்ட் ஆகிடுது. ஒரு ஜாம் மாதிரி இருக்குது பாருங்கள். வெந்தயத்தை க்ரஷ் பண்ணால் போதும், நைஸாக பொடி பண்ணணும்னு கிடையாது. நான் அரை டீஸ்பூன் வெந்தயம் வறுத்து அதிலே உங்களுக்கு ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் தான் சேர்க்குறேன். அதிகமாக சேர்த்திங்கன்னா கசப்புத்தன்மை வந்துடும். ஆனால் இது மணத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தாளிதத்தில் நான் பெருங்காயம் சேர்க்க போகிறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம். இதெல்லாம் சேர்த்திங்கன்னா இந்த மாங்காய் பச்சடி பார்த்திங்கன்னா ஜாமுன்னு சொல்கிறதா, கொஜ்ஜுன்னு சொல்கிறதா, பச்சடின்னு சொல்கிறதா அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பேர் வச்சாலும் சரி, நமக்கு வேண்டியது மாங்காய் பச்சடி அப்படிங்கிறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும், அவ்வளோதான். சப்பாத்திக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பண்ணி இந்த மாங்காய் பச்சடி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு ஜாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அவசியம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு வாரம் வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சா கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம அப்பப்போ மாங்காய் வாங்கி புதுசாக ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாம். அவசியம் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.